KO VALAIYOLI பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். குவாமே நக்ருமா தென் ஆப்பிரிக்க நாட்டில் தன்னோட இல இயற்கையில் தன் நாட்டின் இயற்கை வளங்கள் அனைத்தும் சுரண்டப்படுகிறது. கோல்டு கோஸ்ட் பேரே பார்த்தீங்கன்னா கோல்டு கோஸ்ட் அந்த நாட்டோட பேர். பிரிட்டானிய பேரரசின் கட்டுப்பாட்டில் இருந்த அந்த நாடு தன் நாட்டின் வளங்கள் சுரண்டப்படுகிறது என்று ஒவ்வொரு நாளும் அந்த குவாமே நக்ருமா என்கிற இளைஞன் ஒவ்வொரு நாளும் துடித்து இந்த பிரிட்டானிய பேரரசை விரட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு பெரும் பெரு அரசியல் புரட்சியை ஏற்படுத்தி அயல் நாடுகளுக்கு சென்று மிகவும் கடுமையான சூழலில் படித்து திரும்ப தன் நாட்டுக்கு திரும்ப வந்து மீண்டும் அந்த நாட்டு மக்களிடையே ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி பிரிட்டானிய பேரரசை தன் நாட்டு ம தன் நாட்டு மண்ணிலிருந்து விரட்டி அடிக்குமாறு போராடிய ஒரு மாபெரும் போராளி. அந்த குவாமே நக்ருமாவின் பேர் இன்று வரை மிகச்சிறந்த அரசியல்வாதி என்ற ஒரு பெயரோடு தெற்காப்பிரிக்க நாடுகளில் இன்றும் நிலைத்து நிற்கிறது. கோல்டு கோஸ்ட் என்ற பெயரோடு அப்போது இருந்த அந்த நாட்டோட பேர் இப்போதைய பெயர் கானா. அந்த கானா நாட்டின் விடுதலைக்காக இன்று வரை நிலைத்து நிற்பவர் பெயரது பெயர் Kwame Nkrumah. Martin Luther King junior நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். மார்ட்டின் லூதர் கிங் சீனியரோட புள்ள மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். நிறம் என்ற கருப்பு என்ற ஒற்றை வேறுபாட்டிற்காக தங்களுடைய உரிமை மறுக்கப்பட்டு ஐக்கிய அமெரிக்க குடியரசுகளில் தங்களுடைய உரிமையை பறிக்கப்பட்டு, வாக்குரிமை பறிக்கப்பட்டு, பேச்சுரிமை பறிக்கப்பட்டு, குடிநீர் கூட குடிக்க முடியாத இந்த சூழலில் இருந்த மார்ட்டின் லூதர் கிங் எதற்காக நாம் இன்று மிகப்பெரிய அடிமைத்தனத்தில் இருக்கிறோம் என்று வெகுண்டெழுந்து போராடி ஜிம்ஸ் குரோ போன்ற கடுமையான சட்டங்களை எதிர்த்து பேருந்துகளில் கூட பயணிக்க முடியாது, வெள்ளையர்களுக்கு இணையாக கருப்பர்கள் பேருந்தில் கூட பயணிக்க முடியாது என்ற கடுமையான சட்டமான ஜிம்ஸ் குரோ போன்ற சட்டங்களை எதிர்த்து நானூறு நாட்களுக்கு மேலாக பேருந்துகளில் முடக்கும் போராட்டத்தை, பேருந்துகளில் ஏறா போராட்டத்தை நடத்தி கிட்டத்தட்ட இரண்டரை லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை அமெரிக்க வீதிகளில் திரட்டி I have a dream என்று முழக்கமிட்டு, எனக்கு ஒரு கனவு இருக்கின்றது என்று முழக்கமிட்டு கருப்பின மக்களை தங்களுடைய உரிமைக்காக போராடிய மாபெரும் போராளி மார்ட்டின் லூதர் கிங். அதற்காக அவர் கொடுத்த விலை மாபெரும் விலை. அப்படி கொடுக்கப்பட்டு மீட்கப்பட்டதுதான் அமெரிக்காவில் கருப்பர்களுக்கு எதிரான வெள்ளையை அடக்குமுறை எதிர்த்து போராடி வெற்றி பெற்றது.
ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான தென்னாப்பிரிக்கா. Nelson Mandela, Nelson Mehula Mandela முழு பெயர். நாம் அனைவரும் அறிந்த ஒரு பெயர்தான். பெரும்பான்மை மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற தென்னாப்பிரிக்க நாடுகளில் சிறுபான்மை மக்களான வெள்ளை இனமே ஆட்சி கையில் கட்டிலில் ஏறி ஏறி பெரும்பான்மை மக்களான கருப்பரினை சொந்த நாட்டு மக்களை சொந்த நாட்டிலே அடிமைப்படுத்தி வைத்திருந்த இந்த வெள்ளை ஆதிக்கத்தை எதிர்த்து போராடி, அறவழியில் போராடி, அந்த அறவழி ஒரு காலம் நமக்கு தீர்வு தராது என்று அதுக்கு பிறகு ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்து தென்னாப்பிரிக்க நாடுகளை ஆண்டு கூர்ந்த வெள்ளையனை வெள்ளையனை அடக்குமுறைக்கு பலியாகி இந்த உலகில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் காணாத பெரும் துன்பத்தை கண்டு இருபத்தி ஏழு ஆண்டுகள் தென்னாப்பிரிக்க கடுமையான தனிமை சிறையில் அடைபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தனது எழுபத்தி ஓராவது வயதில் விடுதலை பெற்று வந்தார் நெல்சன் மண்டேலா. நான் அனைவரும் அறிந்த உண்மை. இவர்கள் மூவரும் Kwame Nkrumah, Martin Luther King Junior, Nelson Mandela, இந்த மூவரும் கருப்பர் என்ற ஒரே காரணத்திற்காக உலகளாவிய பல நாடுகளில் அடிமைப்படுத்தப்பட்டு தங்களுடைய விடுதலைக்காக வெகுண்டெழுந்து போராடி தன் இன மக்களை தூண்டி எழுப்பி ஒரு மாபெரும் விடுதலை போராட்டத்தை இந்த உலகில் நடத்தி காட்டினார். கருப்பர் இன போராட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய சான்று. பல படங்கள், திரைப்படங்கள், ஹாலிவுட் திரைப்படங்களே வந்திருந்தாலும் ஒரு மிகப்பெரிய சான்று டுவெல் இயர்ஸ் எ ஸ்லேவ் அப்படி என்ற ஒரு ஆங்கில திரைப்படம். அந்த திரைப்படத்தை நாம் பார்த்தோமானால் கரையாத மனமும் கரையும். கருப்பர்கள் எப்படி ஆங்கிலேயர்கள் வெள்ளை தோல் என்ற ஒரே காரணத்திற்காக கருப்பு ஆங்கிலேயரிடம் எப்படி வெள்ளைக்காரர்களும் அமெரிக்க வெள்ளைக்காரர்களும் அடிமைப்படுத்தி கிட கட அடிமைப்படுத்தி கிடந்தனர் என்பதை நாம் அந்த படத்தில் கண்கூடாக பார்க்கலாம். இப்படி உலகெங்கும் பறந்து வாழும் போராளிகளிடையே இந்திய ஒன்றியம் அடிமைப்படுத்தி பிரித்தானிய பேரரசிலும் அடிமைப்பட்டிருந்த காலத்திலே தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்திய ஒன்றியம் முழுக்க பல போராளிகள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், அண்ணல் காந்தியடிகள் உட்பட பலர் இந்த இந்திய ஒன்றியத்தை பிரிட்டானிய பேரரசிலிருந்து மீட்பதற்காக அறவழியிலும் ஆயுத வழியிலும் போராடி இன்று வரை வரலாற்று நாயகர்களாக தங்களுடைய மண்ணில் நிலைத்து நிற்கின்றனர். பெயராகவும் வாழ்வியலாகவும் நிலைத்து நிற்கின்றனர். இந்த தெற்காசிய பிராந்தியத்தில் ஒரு சிறிய குட்டி தீவு நாடாக இருந்தாலும் மொழி வாரியாகவும் இன வாரியாகவும் தமிழர்களை ஒடுக்கும் விதமாக இந்த பிரிட்டானிய பேரரசிலிருந்து விடுதலை பெற்ற பிறகு சிங்கள பேரினவாதத்தை எதிர்த்து தங்களுக்கென்று ஒரு நாடு கட்டியமைக்க போராடிய இந்த வரலாற்றின் ஆகச்சிறந்த ஆதர்ச நாயகன் மாவீரன் பிரபாகரன் இந்த உலகில் யார் யாரோ தன்னுடைய விடுதலைக்காக போராடிய களத்தில் தான் மட்டும் அந்த விடுதலைக்கு போராடியது, தன்னுடைய குடும்ப முழுவதையும் இந்த இன விடுதலைக்காக இழந்த இந்த உலகத்தின் ஒப்பற்ற மாவீரன் எமது மேதகு வே. பிரபாகரன் அவர்கள். அவருடைய கனவு இன்று சிதைக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் அதற்கான காரணங்கள் இன்னும் அப்படியே தான் உள்ளது. சரி, எதற்காக இந்த இவர்களது இந்த மாபெரும் தலைவர்களுடைய பேரை இப்போது நாம் இங்கு குறிப்பிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம்? கடந்த நூற்றாண்டுகளில் இவர்களைப் போன்று பலர் இருந்தாலும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இவர்கள்தான் இந்த வரலாற்றை எழுதக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர்களாக கடந்த நூற்றாண்டுகளில் இன்று வரை பெயர் பெற்றிருக்கின்றனர். ஆனால் இவ்வாறு தன்னுடைய நாட்டிற்காகவும் மக்களுக்காகவும் விடுதலை பெற்று விடுதலை போராடி தன் இனத்தை, தன் உயிரை, தன் குடும்பத்தை இழந்த தலைவர்களுக்கு மத்தியில் இன்றைய புதுச்சேரி அரசியல் எப்படி இருக்கின்றது நாம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். போராட்ட களத்தில் இருந்து முழுதும் விடுதலை பெற்ற இந்த புதுச்சேரி இப்போது பண மூட்டைகளுடன் நிரம்ப காத்து கொண்டிருக்கிறது. தேர்தலுக்கு தேர்தல் பணம் விளையாடிய அந்த புதுச்சேரியில் இப்போ பணம் மூட்டை மூட்டையாக விளையாட ஆரம்பிக்கின்றது. மக்கள் உரிமைகளை பேச வேண்டிய அவசியமில்லை, மக்களுக்காக போராட வேண்டிய தேவையில்லை, அரசை எதிர்த்து மக்களை திரட்ட வேண்டிய அவசியமில்லை. உங்களிடம் பண மூட்டை இருந்தால் நீங்களும் ஒரு போராளி, நீங்களும் ஒரு அரசியல்வாதி. உங்களிடம் ஐநூறு கோடி அறுநூறு கோடி இருந்தால் அதனை அறிக்கையாக கொடுத்து இந்த புதுச்சேரிக்கு நான் ஆட்சிக்கு வந்தால் மக்கள் அனைவருக்கும் இலவசங்கள் கொடுத்து விடுவேன் என்று மார்தட்டி கொள்ளும் ஒரு அரசியல்தான் இப்போது புதுச்சேரியில் நடந்து கொண்டிருக்கிறது. அரசியல் என்பது வியாபாரமாக வணிக பொருளாக மாறிய நமது புதுச்சேரியில் இப்போது என்ன இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. போராளி என்று நாம் இப்போது சொல்கிற அனைவரும் பண முதலாளிகளாகவே இன்று மாறியிருக்கின்றனர். புதுச்சேரி என்பது சிங்காரவேலர், மக்கள் தலைவர் வ. சுப்பையா, பாரதிதாசன் உட்பட மாபெரும் தலைவர்களை கண்ட புதுச்சேரி, ஆன்மீக பூமியான புதுச்சேரி இன்று மதுச்சேரியாக மாறி ஒவ்வொரு நாளும் இளைஞர்கள் சீர்கெட்டு கொண்டிருக்கும் இன்றைய வேளையில் அரசியலும் மிகப்பெரிய ஒரு சீர்கேட்டில் இன்று சிக்கி சீர சீரழிந்து சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறது. ஏழை எளிய மக்களுக்கு எட்டாக்கனியாக அரசியல் இன்று புதுச்சேரியில் மாறியிருக்கிறது.
யார் வேண்டுமானாலும் வரலாம், யார் வேண்டுமானாலும் எங்கு வேணுமானாலும் போட்டியிடலாம் என்ற இந்திய ஒன்றிய கொடுத்திருக்கின்ற அரசியல் விடுதலையில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வருகின்றவர்கள் யார், அவர்களுடைய கூற்று என்ன என்பதை நாம் இங்கே சிந்தித்து பார்க்க வேண்டும். சரி, இப்போது பணமூட்டையுடன் புதுச்சேரிக்கு வந்திருக்கும் ஆட்சி அம் ஆட்சிக்கட்டில் அமர துடிக்கும் ஒருவரை இங்கிருக்கிற ஆட்சியாளர்கள் பலர் எதிர்த்து நிற்கின்றார்களே, கேள்வி கேட்கிறார்களே. திமுக, அதிமுக, என்ஆர் காங்கிரஸ், காங்கிரஸ், பாஜக உட்பட அனைவரும் அவரை எதிர்த்து நிற்கின்றனர். நமக்கு ஒரு கேள்வி இது ஏற்படுகிறது, இவர்கள் அவரை எதிர்க்க இவர்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கின்றது என்பது கேள்வி. நீங்கள் காட்டி கொடுத்த வழியில்தான் அவர் இப்போது போயிட்டு இருக்கிறார். நீங்கள் என்ன பண்ணீங்க? இப்போ இருக்கிற புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர்களில், அமைச்சர்களில், இதுக்கு முந்தைய ஆட்சி வந்தவங்களில் யாராவது ஒருத்ததாவது விரல் விரல் தூக்கி சொல்ல முடியுமா, நான் வாக்குக்கு பணம் கொடுக்காம வாக்கு வென்று சட்டமன்ற உறுப்பினரான முதலமைச்சரான யாராவது சொல்ல முடியுமா? உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது நீங்கள் அவரை நோக்கி கையை நீட்டுறதுக்கு? இது அவருக்கு சார்பான பதிவு கிடையாது, இங்கே இருக்கிற ஆட்சியாளர்களை கேட்கக்கூடிய பதிவு. நீங்கள் ரெண்டாயிரம் கொடுத்துருங்க, அவர் பத்தாயிரம் கொடுக்கறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறாரு. நீங்கள் சின்ன பண மூட்டையாக எடுத்துன்னு வந்தீங்க, அவர் பெரிய பண மூட்டையாக எடுத்துன்னு வர்றாரு. அதான் வித்தியாசம். எல்லாமே பணம் தான் வேறுபாடு. ஐநூறுரூவானா ஆயிரரூவா வித்தியாசம், ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா வேறுபாடு வருது. அவ்வளோதான் வேறுபாடு, ஒன்றும் பெருசாக ஒன்றும் வேறுபாடு இல்லை. நீங்கள் அவருக்கு நோக்கி கை நீட்டுறீங்கன்னா அந்த நோக்கி அந்த விரலை உங்களை நோக்கி நீக்கிட்டீங்க. நீங்கள் காட்டு கொடுத்த வழியில் தான் அவர் இன்றைக்கி பயணிக்கிறார். நீங்கள் அனைவரும் யோகியமாக இருந்தாக்கா அவர் இன்றைக்கி புதுச்சேரிக்கு வந்து ஆட்சி அமைச்சிருக்கவே முடியாது, ஆட்சி அமைக்க துடிச்சிருக்கவே முடியாது, துடிச்சிருக்கவும் மாட்டார். அவர் பெரிய பண மூட்டை பண மூட்டையோட வராரு, லாட்ரி அதிபர் ம மவன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் யார் அவர்களை ஃபண்டு வாங்கலையா, நிதி வாங்கலையா? பாஜக, திமுக உட்பட பல முக்கியமான கட்சிகளுக்கு தமிழ்நாட்டிலையும் இந்திய அளவிலும் அவர் ஐநூறு கோடி, இரநூறு கோடி, முந்நூறு கோடின்னு நிதி அளிச்சுக்கிறார் தேர்தலுக்கு தேர்தல் அவங்க அப்பா. அதை நீங்கள் அவர் தேர்தல் நிதி கொடுக்கும்போது வேணான்னு நீங்கள் சொன்னீங்களா? பத்திரம் வெளியானது, பாண்டு பத்திரம் வெளியானது, தேர்தல் நிதிக்கு நிதி இப்போ பங்களிப்பு பத்திரம் வெளியானது, அப்போல்லாம் நீங்கள் வாயை எங்கே வச்சுக்கிட்டீங்க? முதல் இடத்துல பாஜக, ரெண்டாவது இடத்துல திரிணாமுல் காங்கிரஸ், மூணாவது இடத்துல தான் காங்கிரஸ், அஞ்சாவது இடத்துல திமுக இருந்தது தேர்தல் நிதி வாங்குனதுல. அதில் இவரு அவங்க அப்பாவும் நிதி கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் காட்டி கொடுத்த வழியில் தானே அவர் பயணிக்கிறாரு. முதல்ல உங்களை நீங்கள் திருத்திக்க. இங்கே இருக்கிற அரசியல்வாதிங்க யாரும் யோகியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் சின்ன சின்ன மூட்டையை எடுத்து வந்தீங்க, பெரிய மூட்டையாக இருந்து எடுத்து வந்து அடிக்கிறாரு. நீங்கள் சின்ன மீனாக வந்தீங்க, அவர் பெரிய மீனாக வர்றாரு. இவ்வளோதான் வித்தியாசம். இப்போ உங்களோட இருப்பு காணாமல் போய்டுன்றதுக்காக தான் நீங்கள் துடிக்கிறீங்க, கதறீங்க. நீங்கள் ஒன்றும் இப்போ சமூக மக்களுக்காக, இந்த மக்களுக்காகலாம் ஒன்றும் துடிக்கலை. இங்கே இருக்கிற காங்கிரஸோ, இங்கே இருக்கிற பிஜேபி, என்ஆர் காங்கிரஸோ, திமுக, அதிமுக யாரும் துடிக்கலை. இங்கே இருக்கிற பொதுமக்கள் மீது என்ன அவ்வளோ அக்கறையாக துடிக்கிறீங்க? உங்கள் உங்களோட இருப்பு காணாமல் போயிட போது, எங்கே உங்களோட சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினர்கள் காணாமல் போயிட போகிறாங்க. ஒவ்வொரு நாளும் அவர் கூட இன்றைக்கி ஒவ்வொரு தொகுதியில் ஒவ்வொரு முக்கிய பிரமுகர்கள் வந்து சேரும்போது உங்களோட வயிற்ற உங்களுக்கு வயிற்று கலக்குது.
உங்களை அடிவயிறு கலங்குது, அதனால் உங்களுக்கு பயமாக இருக்குது, உங்களை அரசியல் இருப்பு காணாமல் போயிடும் அப்படின்னு. நீங்கள் நேர்மையான அரசியலை கொண்டு வந்திருந்தாக்கா இன்றைக்கி இவங்களை ஆட்கள் உள்ளே வந்த அவசியம் இல்லையே. புதுச்சேரி இன்றைக்கி விற்பனை பொருளாக மாறி நிற்கிது. உலகமே காரி துப்புது, இந்திய ஒன்றிய அரசியலே காரி துப்புது. அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள். நம்மை ஆண்டு கொண்டு இருப்பவர்களும் ஆண்டவர்களும் தான் அதுக்கு காரணம், ஆளை துடிப்பவர்களும் தான் காரணம். நீங்கள் மக்கள் நல கையில் எடுத்து நீங்கள் மக்களுக்கு கையில் பணம் கொடுக்காம வாக்குக்கு காசு கொடுக்காம வென்று இருந்தாக்கா இன்றைக்கி பெரிய பணம் முட்டோட ஒருத்தர் வர வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி அவர் வந்து அறிக்கை கொடுக்குறாரு, நான் நூறு கோடி புதுச்சேரிக்கு ஒதுக்குவேன், இந்திய அரசு காசு கொடுக்குற நான் கொடுப்பேன், பெண்களுக்கு அவ்வளோ பண்ணுவேன் இவ்வளோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறார். பெண்கள் வாக்கு குறி வச்சு நோக்க முடியும். எல்லாமே நீங்கள் காட்டி கொடுத்த வழி தான். போராளிகள் அரசியல் என்பது புனிதமான ஒன்று. உங்களை போன்றவர்களால் தான் இன்னைக்கு சீர்கெட்டு போய் நிற்கிது. அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி அரசியலை காமராஜர் அரசியலை பார்த்தோம், கக்கன் அரசியலை பார்த்தோம், அனைவரது அரசியல் இங்கே பார்த்துட்டு இருக்கு. நாம இங்கே காங்கிரஸ் கட்சி எப்படி அவரை குறை நோக்கி குறை சொல்கிறேன், என்ஆர் காங்கிரஸ் திமுக அதையும் எப்படி அவரை நோக்கி குறை சொல்கிறேன்? அவரோட வண்டவாளத்தை தண்டவாளத்தை நீங்கள் ஏற்ற வேண்டியது போதுமா? நீங்கள் யோகியமாக இருந்தால் அவர் வர வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா? அவரோட அரசியல் என்பது முற்றிலும் புறம் தள்ள வேண்டியது. புதுச்சேரிக்கு பண மூட்டையோட என்னைக்கு வந்து ஒரு ஒரு முன்னேற்பாடான ஒரு அரசியல் பண்ணுறாருன்னா அது புதுச்சேரிக்கு அழிவு காலம். புதுச்சேரிக்கு அழிவு காலம். அந்த அழிவு காலத்துக்கு வித்திட்டது நீங்கள், விதையை போட்டது நீங்கள். இப்போ இருக்கிற ஆட்சியாளர்களும் இதுக்கு ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கிற ஆளை துடிக்கின்ற ஆட்சியாளர்கள் தான். நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் எதிர்காலத்தில் அவரோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் சொல்ல முடியுமா? இன்றைக்கி இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் குடும்பத்தோடு போயிட்டு அவர் கூட கூட்டணி வச்சு நிற்கிறாரு. சட்டமன்ற பதவியை காலி பண்ணாமல், ராஜினாமா பண்ணாமல், குடும்பத்தோட பிள்ளைகள் ரெண்டு பேரும் அப்பாவோட புகைப்படம் அனைத்தும் வந்து இன்றைக்கி அவரோட புகைப்படத்தோட அவர் கூட வேலை செஞ்சுட்டு தான் இருக்கார். அவர் இன்றைக்கி நீங்கள் அதிகாரபூர்வமாக கட்சியிலேருந்து நீக்காமல் இருக்கிறீங்க, சட்டமன்ற உறுப்பு ப உறுப்பினர் பதவியை பிடுங்காமல் இருக்கிறீங்க. இதுலேருந்தே உங்கள் லட்சணம் என்னன்னு தெரியலையா? ஜனநாயகத்தை குழி தோண்டி பறிப்பது யார்? நீங்கள் தான் ஜனநாயகத்துக்கு, இங்கே இருக்கிற ஆட்சியாளர் தான் ஜனநாயகத்தை குழி தோண்டி பறிக்கிறாங்க. பொதுமக்கள் அனைவரும் வேடிக்கை பார்க்குறாங்க. இதுக்கு பொதுமக்களுக்கும் ஒரு காரணம், பொதுமக்கள் தான் முதன்மையான காரணம்னு நம்ம சொல்லலாம். ஏன்னாக்கா காசுக்காக வா வாக்கு செலுத்துவதற்காக காசை வாங்கி வாங்கி யார் அரியணையில் ஏறணுன்ற கொஞ்சம் கூட பகுத்தறிவு சிந்தனையே இல்லாமல் மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி ஆட்களை நீங்கள் உள்ளே சேர்த்துங்க விலையை தான் இன்றைக்கி பெரிய ஆள் பெரிய பணம் மூட்டை வந்து நம்ம இன்றைக்கி விலை பேசுது. புதுச்சேரியில் இருக்கிற பதிமூணு லட்சம் மக்களை விலை பேசுது. தமிழனோட தன்மானத்தை விலை பேசுகிறாங்க வந்து உக்காஞ்சிக்கிட்டு. ரொம்ப வெக்க கேடான செயல் இதெல்லாம். இன்றைக்கி தமிழனோட தன்மானத்தை விலை பேசிட்டு தமிழ்நாட்டிலேருந்து இங்கே ஒருத்தர் வந்து த தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்து விலை பேசுகிறாரு. யாருன்னா வரட்டும், இன்றைக்கி பல பேர் கேள்வி கேட்குறாங்க, எப்படி நீங்கள் தமிழ்நாட்டிலே நீங்கள் வந்து நீங்கள் அரசியல் பேசல, நீங்கள் எந்த ஊருன்னு கேட்குறாங்க. இதை தானே நான் இதை தான் பல பேர் இங்கே தமிழ் தேசிய தமிழ் தேசியத்தை கேட்கும்போது நீங்கள் எப்படி யார் வேணால் எங்கே வேணாலும் போய்ட்டு அரசியல் பண்ணலாம்னு சொன்னது இந்த வாய்கள் தான், உங்களை போன்ற வாய்கள் தான். இந்தியாவில் யார் வேணால் எங்கே போய் வேணால் அரசியல் பண்ணலாம், யாருக்கும் எந்த விதமான தடையும் கிடையாது. அப்படி தமிழ்நாட்டை தமிழ் ஆளும் தமிழ் தேசியவாதிகள் சொல்லும்போது அதை எதிர்த்து பேசி இது இந்த வாய் தான். இப்போது இவரை எதிர்த்து எப்படி தமிழ்நாட்டிலேருந்து இங்கே புதுச்சேரியில் வந்து அரசியல் பேசலாம், எப்படி பேசுறது இந்த வாய்கள் தான். இப்போ மட்டும் உங்களுக்கு குத்தலையா கொடையிலையா, அவர் எப்படி இங்கே வந்து அரசியல் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்களே நீங்கள். இப்போ மட்டும் அவருக்கு இந்திய ஒன்றிய அரசியல் சாசனம் உரிமை கொடுத்து வைக்கலையா? நாங்கள் போய் நாங்கள் கேட்கும்போது குத்துது குடஞ்சது இல்லை. உங்கள் அரசியல் இருப்பு காணாம போட நீங்கள் பயப்படுறீங்க, அனுபவிக்க வேண்டியது தான். பொதுமக்களும் இன்றைக்கி எல்லாரும் ரெண்டாயிரம் காங்கிரஸ் ரெண்டாயிரரூவா கொடுத்தாங்க, காங்கிரஸ் ஆயிரரூவா கொடுத்தாங்க, பிஜேபி ஐநூறுரூவா கொடுத்தாங்க, வாங்கி வச்சுக்கிட்டீங்க. இன்றைக்கி இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூவாயிரரூவா கொடுப்பார், நாலாயிரம் கூட வாங்கி வச்சுட்டு உங்கள் தலையில் நீங்களே மண்ணை போட்டிக்கங்க. இங்கு நமக்கு இப்போது தேவை வந்து நல்ல அரசியல்வாதிகள் அல்ல, நல்ல பொதுமக்கள் தான் இப்போ தேவை, நல்ல வாக்காளர்கள் தான் இப்போது தேவைப்படுகிறார்கள். உங்களை சுற்றி பல பேர் உங்களுக்காக போராடுவதற்கு உங்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு நிற்கிறான். ஆனால் அவர்கள் அனைவரும் பொதுமக்கள் யாரும் தேர்ந்தெடுக்க மாட்டேங்க. மீண்டும் மீண்டும் விழுந்த குட்டையிலே விழுந்து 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 என்ஆர் காங்கிரஸ் காங்கிரஸ் பிஜேபி அதிமுக திமுக இந்த குட்டையிலே விழுந்து விழுந்து எழுந்துருங்க. புதுசாக ஒரு குட்டம் ஒன்று வந்திருக்குது, அதுலேயும் போய் விழுவீங்க நாளைக்கு. இன்றைக்கி நம்ம செய்திகளை பார்த்துட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதியிலேருந்து போய் சேர்றீங்களே, புதுசாக ஒரு குட்டையில் புது சாக்கடையில் போய் விழறதுக்கு. தவறு அவர்கள் மீது அல்ல, தவறு உங்கள் மீது, பொதுமக்கள் மீது தான், நம் மீது தான். வாக்கு செலுத்தி நாம் தான் இவருக்கு. அந்த தைரியத்தில் தான் இன்னொருத்தவங்க பணம் முட்டோட வந்து பணத்தை அள்ளி வீசினால் நாய்க்கு எலும்பு கண்டு எலும்பு துண்டு வீசுவது போல வீசி கவ்விக்கொண்டு ஓடி விடுவார்கள் இந்த புதுச்சேரி மக்கள். என்ற இலக்காரம் தான் நம்ம நோக்கி இலக்காரம் தான் மீண்டும் மீண்டும் இது போகிற ஆட்கள் இங்கே உள்ளே வந்து உக்காந்து நம்மளை விலை பேசுகிறான். வந்து உக்காந்துக்கிட்டு ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி நம்மளை விலை பேசுகிறான். சோறு போட்டு துணி வாங்கி கொடுத்து பிச்சைக்கார பயல நாமளாம். இவன் வர்றது வந்து நம்மளும் சோறு சாப்பிட்டதே கிடையாது, துணி உடுத்ததே கிடையாது. இவங்க வர்றதுக்கு முந்தையெல்லாம் தவறு முழுக்க பொதுமக்கள் மீது. இங்கே இருக்கிற ஆட்சியாளர், இந்த இங்கே இருக்கிற அயோக்கிய ஆட்சியாளர்களை ஆட்சியில் அரியணையில் ஏற்ற விடுறது நம்ம தப்பு. முதல்ல திருந்த வேண்டியது நாம தான். இங்கே இருக்கிற யாரை குறை சொல்லி புண்ணியம் கிடையாது. அவர் அவர்களை இப்போ அவர்களும் பயப்படுறது அவர்கள் ஆட்சி அதிகாரம் போடுமன்றதான் பயப்படுறாங்களே தவிர யாரும் நம்மளோட பொது நலன் நோக்கி மக்கள் நலன் நோக்கிலாம் யாரும் பய சிந்திச்சு வேலை செய்யலை. அவர்களுக்கு தேவை ஆட்சி அதிகாரம். அரசியல்வாதி அடுத்த அரசியல் நோக்கியே சிந்திப்பான், போராளி தான் இந்த மக்களை நோக்கி என்னமோ சிந்திச்சுட்டே இருப்பா அப்படின்றத பொதுமக்கள் நீங்கள் உணரணும், நாம உணரணும். நாம் செலுத்திய வாக்கு தான் இவர்களுக்கு இன்னைக்கு இந்த அதிகாரத்தையும் இந்த அகம்பாவத்தையும் கொடுத்து பண மூட்டையோடு இங்கே வந்து நிற்க சொல்லுது. சிந்திச்சு பார்க்கணும். உங்களுக்கானவர்கள் யாருன்றதை நீங்கள் சிந்திச்சு பாட்டு ஓத்து வாக்கு செலுத்துங்க அப்படின்றத விளக்குவதற்காக இந்த பதிவு.
மேலும் நம்முடைய இந்த கோ வலையொலி உங்களுக்கு பிடித்திருந்தால், இதில் கரு பதியப்படும் கருத்துக்கள் உங்களுக்கு உடன்பாடோ இல்லை மாற்று கருத்தோ இருந்தால் கருத்துரை பகுதியில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பயன்பாக பகிருங்க. அதை நாம் உறுதியாக கவனத்தில் ஏற்போம். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால், கோ வலையொலி பிடித்திருந்தால் விருப்பம் தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு பகிர விருப்பம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், பகிர்ந்து விடுங்க. அப்போதுதான் என்னை போன்றவர்களுக்கும் எனக்கும் என்னை போன்ற இந்த சமூக நலன் அக்கறை உள்ளவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகமாக இருக்கும். நாளை பயணிப்ப பயணிப்பது ஒரு ஏதுவாக இருக்கும் அப்படி என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.